Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சாஃப்டான ரவா கேசரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ரவா கேசரி வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுவே ஆறி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் ஆறினதுக்கப்புறமும் நல்லா சாஃப்டான ரவா கேசரி எப்படி செய்யணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவுகளும் எந்த சமயத்தில் என்ன சாமான்கள் சேர்க்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதை வந்து நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரவா கேசரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ரவா கேசரி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரவையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற ரவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நைஸாக இருக்கிற ரவையாக எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் ரவை நல்ல நைஸாக இருக்கணும், பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. நான் இன்றைக்கி வந்து மெஷரிங் கப்பில் தலை தட்டி ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லை அப்படின்னா எடுக்கிற எல்லா சாமான்களையும் வீட்டில் இருக்கிற அந்த டம்ளர், அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதாவது ஒரு டவராவோ இல்லை பவுலோ வச்சுருப்போம்ல, நீங்கள் அதில் கூட அளந்துக்கலாம், சரியாக வரும். அளவுகள் ரொம்ப முக்கியம் ரவை கேசரிக்கு. இப்போ அடுத்தது வந்து நம்ம தண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கு எடுத்த கப்லையே நம்ம மூணு கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்க போகிறோம். தண்ணி அளவு கம்மியாகக்கூடாது, அதே மாதிரி அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா கொழ கொழன்னு களி மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. அதனால் மூணு கப்பு கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம சுட வச்சுக்கலாம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா சூடானா பத்தாது, நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கணும். ரொம்ப நேரமும் கொதிக்க வைக்க வேண்டாம். அதனால் இந்த தண்ணி நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரவையும் வறுக்கணும். அதனால் தண்ணியை நான் இன்னொரு அடுப்பில் கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ அடுத்ததாக இந்த ரவை கேசரிக்கு நெய்யோட அளவு நம்ம பார்த்துக்கலாம். எடுத்த கப்லேயே பாதி கப் அளவுக்கு எண்ணெய், அடுத்த பாதி கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். ஏன் எண்ணெய் சேர்க்குறோம் அப்படின்னா எண்ணெய் போடுறப்ப உங்களுக்கு ரவா கேசரி ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். முக்கியமாக வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணால் எடுத்துக்கலாம், நல்லெண்ணெய் கடலெண்ணெய் அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நெய் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் முதல்ல சேர்த்துக்கோங்க. பின்னாடி மிச்சம் இருக்கிறத நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் ஊற்றுறக்கனால ரவை கேசரி ஆறுனதுக்கப்புறமும் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்குறோம். இந்த எண்ணெயும் நெய்யும் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பன்னெண்டு முந்திரி பருப்பை பாதியாக உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. முதல்ல முந்திரி பருப்பு மிதமான தீயில லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா திராட்சையை சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்துற வேண்டாம். திராட்சை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த முந்திரி பருப்பு செவந்து திராட்சையும் நல்லா உப்பலாக பொங்கி பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டுமே நல்லா பக்குவமாக வறுபட்டுருச்சு. இப்போ இதில் இருக்கிற அந்த முந்திரி பருப்பு திராட்சையை மட்டும் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. கேசரி கிண்டுனதுக்கப்புறமா நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஊற்றிருக்கிற எண்ணெய் நெய்யிலே நம்ம ரவையை வறுத்துருக்க போகிறோம். நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலுமே இந்த எண்ணெயில் நீங்கள் வறுத்துக்கணும். வறுக்கிறப்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா மிதமான தீயிலே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும், கருகிடக்கூடாது. இப்போ இதை வறுத்துக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து வச்சிருக்கிற நெய் இருக்கு இல்லையா, அந்த நெய்யில் மிச்சம் இருக்கிற ஒரு பாதி அளவு சேர்த்துக்கலாம். மிச்சத்தை நம்ம கடைசியாக நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ இந்த ரவை வந்து நல்லா வறுபட்டு வரட்டும். ரவை கேசரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரவை பக்குவமாக நல்லா வாசனை வர அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த சமயத்தில் தண்ணியை நம்ம கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா தலை தலைன்னு கொதிச்சிருச்சு. இப்போ தீயை கம்மியாக வச்சுட்டு தண்ணியை முழுக்க சேர்த்துறணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றக்கூடாது. ஊற்றிக்கிட்டு இருக்கப்பே நீங்கள் கலந்துருங்க. ரவை நல்லா வறுபட்டிருக்கு, தண்ணியும் நல்லா கொதிச்சிருக்கு. அப்போ வந்து கட்டாயம் உங்களுக்கு கட்டி பிடிக்காது. இப்போ இதை நல்லா கலந்துக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இனிப்புனாலே கொஞ்சமாக உப்பு போடுறப்ப சர்க்கரையோட அளவை உங்களுக்கு கரெக்டாக காட்டும். அப்படி இல்லைன்னா பத்தாத மாதிரியே இருக்கும். இப்போ இந்த ரவை வந்து நல்லா வேகணும். இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பு தீயை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நிதானமாக வேக விடுங்க. நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷமாக நல்லா மூடி வச்சுருந்தேன். நல்லா வந்து ரவை இந்த அளவுக்கு பக்குவமாக வெந்திருக்கு. ரவை கிண்டுறப்பே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெயும் நெய்யும் நம்ம ஊற்றி இருக்கிறதுக்கு வறுப்பட்டதுக்கு இந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ரவை பக்குவமாக வெந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து சர்க்கரை சேர்க்கணும். ரவை வேகாமல் சர்க்கரை போட்டிங்க அப்படின்னா ரவை கட்டாயம் வேகாமல் மந்த மந்தையாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சர்க்கரையோட அளவு பார்த்துருக்கலாம். எந்த மெஷரிங் கப்பில் நீங்கள் வந்து ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் தான் சர்க்கரை எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கானிக் சுகர், அதாவது ரா சுகர்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் நேரம் பழுப்பு கலராக இருக்கும், அதுதான் சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். எடுத்துருக்கிற கப்பில் ரெண்டு கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கணும். நான் வந்து கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றே முக்கால் கப்பு சேர்த்துக்கிறேன். தித்திப்பாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கம்மியாகவே வச்சு இந்த சர்க்கரை ரவையை நல்லா வந்து கலந்து கொடுங்க. திரும்ப ரவை வந்து உங்களுக்கு இலங்க கொடுத்து தண்ணி ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலந்தாச்சு. கட்டிகள் கட்டாயம் உங்களுக்கு படாது. நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா கேசரிக்குன்னு பார்த்தீங்கன்னா கேசர் அப்படிங்கிறது வந்து குங்குமப்பூ தான். அதனால் கொஞ்சமாக குங்குமப்பூவை எடுத்து வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு பத்து நிமிஷமாக வச்சுருந்தேன். நல்ல நிறம் கொடுத்து இந்த அளவுக்கு வந்திருக்குது. அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் பாலில் கூட ஊற்றி சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட குங்குமப்பூ இல்லை அப்படின்னா நீங்கள் நிறம் கூட சேர்த்துக்கலாம். அது போடாமல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். கேசரியை பொறுத்த வரைக்கும் குங்குமப்பூவோட ஃப்ளேவரும் அந்த கலரும் ரொம்ப நல்லா ரிச்சாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதிலே வந்து மூணு ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ நல்ல வாசனையாக இருக்கும். ஏற்கனவே பொடிச்சது சேர்த்தோம்னா கம்மியான வாசனை தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா மிச்சம் இருக்கிற நெய் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது முழுக்க இதில் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நான் கொஞ்சம் கூட, அதாவது கல்யாண வீடுகளில் ஹோட்டலில் செய்கிற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அளவுகள் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம் உங்களுக்கு வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சட்டியில் ஒட்டாமல் கேசரி வந்து நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு திராட்சையை வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. எக்காரணத்தையும் தீயை வந்து அதிகமாக படுத்திட வேண்டாம். ரொம்ப நேரமும் வந்து கேசரியை கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அல்வா மாதிரி ஆகிடும். இப்போ எல்லாமே நல்லா கலந்து இந்த அளவுக்கு விட்டதுக்கு அப்புறமா மூடி வச்சு சிம்மில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கலந்துக்கிட்டே இருக்க வேண்டாம். ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் நல்லா வச்சுருந்தேன். அந்த சர்க்கரை, ரவை எல்லாமே நெய் எல்லாம் வெந்து அடி பிடிக்காமல் உங்களுக்கு பக்குவமாக இந்த அளவுக்கு வந்திருக்கும். மேக்ஸிமம் நம்ம சர்க்கரை போட்டதுக்கப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு கேசரி ரெடி ஆகிடும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா சுட சுட இந்த கேசரியை சாப்பிட்டாலும் சாஃப்டாக இருக்கும், ஆறினதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் சாஃப்டாக இருக்கும். அளவுகள்னு பார்த்தீங்கன்னா நெய்யோட அளவு உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவை, ரெண்டு கப்பு சர்க்கரை, மூணு கப்பு தண்ணி. இது வந்து கரெக்டான பக்குவம். இதே மாதிரி அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.